நம்முடைய முயற்சியும் இறைவனோட அருளும் இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எந்த காலகட்டத்திலும் இறைவன் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருந்தாலும் நாம் முழு மனதோடு முழு முயற்சியோடு செயல்பட்டால் அந்த வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல புரிதலையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்மளை நல்லபடியாக வாழ வைப்பாங்களா அப்படின்னு தெரியாது. ஏன்னா இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உற்றார்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மை அவங்க நல்லபடியாக வாழ வைப்பாங்களான்னா நிச்சயமாக வாழ வைக்க மாட்டாங்க. அப்பொழுது நமக்கு இறைவனோட அருள் இருந்தாலும் நம்மளோட முயற்சி இருந்தாலும் மட்டுமே நாம் எல்லா இடத்திலும் ஜெயிச்சு வெற்றி பெற முடியுங்கிறது ஒரு உண்மையான நிதர்சனம். அதே போல் இந்த காலகட்டத்தில் யார் எப்படி அவங்க மனசில் என்ன இருக்குன்றது நமக்கு புரிதல் கிடையாதுங்க. அந்த காலத்தில் வெளிப்படையாக பேசினாங்க, மனுஷங்களுக்குள்ள ஒரு மனிதத்தன்மையோடு நடந்து கொண்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசுறது ஒரு விதமாக இருக்குது, அவங்க மனசில் நினைக்கிறது ஒரு விதமாக இருக்குது, அவங்க செயல்படும் விதம் ஒரு விதமாக இருக்குது. அப்போ நம்மளால் யாரை பற்றியும் நம்மளால் அவ்வளோ எளிமையாக கணிக்கவே முடியாத சூழ்நிலை தான் இன்றைய காலகட்டம் வரைக்கும் இருக்குதுங்க நமக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்கு யார் இப்போ இருக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, யார் ரொம்ப நல்லா இருக்காங்க, வாழ்க்கையில் யார் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க கூட இருக்கிறவங்க உண்மையானவர்களாக இருந்தால் மட்டுமே தாங்க அப்படி ஒரு நிலைமைக்கு மற்றவங்களால போக முடியுது. கூட இருக்கிறவங்க உண்மையாக நேர்மையாக மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணாதவர்களாக இருந்தால் மட்டுமே தான் யாராக இருந்தாலும் மேலே ஓங்கி நிற்க முடியுது. இல்லைன்னா கீழே தான் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்க சூழ்நிலை தான் அமைஞ்சு போகுதுங்க. இப்போல்லாம் ஒருவரோட வாழ்க்கையில் பெரிய அந்தஸ்துக்கு போயிடலாம், கௌரவமான வாழ்க்கை கூட வாழ்ந்துடலாம், சொத்து பத்து வாங்கிடலாம், நிறைய வீடு மனை இடம் பொருள் பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் வாங்கிடலாம், பேர் புகழ் கூட வாங்கிடலாங்க. ஆனால் நல்ல உறவினர்களையும் நல்ல உறவுகளையும் நல்ல நண்பர்களையும் வாங்குறது ரொம்ப கஷ்டமான காலகட்டத்தில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட உறவுகள் நல்ல விதமாக அமைஞ்சு நண்பர்கள் நல்ல விதமாக அமைஞ்சுதுன்னா அவங்க தாங்க கோடீஸ்வரன், அவங்க தாங்க பாக்கியசாலி. எவ்வளவு பொன் பொருள் சேர்க்கை இருந்தாலும் சரி, எவ்வளவு இடம் பொருள் வாகனங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பேர் புகழ் இருந்தாலும் சரி, கூட இருக்கிறவங்க நமக்கு நல்ல விதமான ஆட்கள் கிடைத்தால் மட்டும்தான் நாம் பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்கிறோன்னு அர்த்தம். மனதளவில் நாம் நிம்மதியாக இருக்கிறோன்னு அர்த்தம். ஏன் இந்த பதிவில் நான் இந்த விஷயத்தை பற்றி மட்டும் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஏன் இவங்க இதை தேவையில்லாமல் எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதை ஏன் இந்த பதிவில் நான் இப்போ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவில் நான் சொல்ல போகிற ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்காகத்தான் இந்த பதிவில் நான் முதல்ல சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படித்தான். ஏன்னா பல இடங்களில் இவங்கள் பட்ட பாடுகளுக்கு காரணம் யாரு, இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க, எந்த மனோநிலைமையில இருக்காங்கலாம் பார்க்கலாம்.
தனுசு ராசிக்கு வந்து ராசிநாதன் குரு பகவான். அப்படி இருக்கும்பொழுது அவங்க செல்வாக்கு மிக்கவர்களாக, சிறப்பு மிக்கவர்களாக, நேர்மையாக, கௌரவமாக வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தாங்க. அந்த வைராகியத்தோடையே வாழக்கூடியவர்கள். நாம் இப்படித்தான் இருக்கணும், இதை போலத்தான் செயல்படணும், இந்த வாழ்க்கையை நாம் முறையாக வாழணும், எந்த இடத்திலும் தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுல தெளிவான எண்ணங்களோடு இன்றைய வரைக்கும் அவங்க வந்து அப்படித்தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களை யாராவது அவமானப்படுத்திட்டாலோ, இல்லை தகாத வார்த்தை பேசிட்டாலோ, இல்லை கௌரவ குறைச்சலாக நடந்துட்டாங்களோ, அவங்க அதுக்கப்புறம் அவங்களுடன் கடைசி வரைக்கும் பழகுவதை தவிர்த்துருவாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு இலகிய மனசோடு எல்லார்கிட்டையும் பழகுனாங்களோ அதே அளவுக்கு கௌரவத்தையும் இவங்க எதிர்பார்ப்பாங்க, மரியாதையை எதிர்பார்ப்பாங்க. அப்படி அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் அந்த இடத்த என்றைக்குமே அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த வைராகியத்தோட இறுதி வரை வாழக்கூடியவர்கள் இவங்க தான். யார் முன்னாடி இவங்க வந்து அசிங்கப்பட்டு அவமானப்படுறாங்களோ அந்த மாதிரி ஆட்கள் முன்னாடி இவங்க கௌரவமாக வாழணுங்கிறதுல ரொம்ப போராட்ட குணத்தோடு செயல்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. போராடிக்கிட்டே இருப்பாங்க. நான் உனக்கு முன்னாடி ஜெயிச்சு காமிக்காமல் போக மாட்டேங்கிறதுல ரொம்ப வைராகியத்தோடு போராடி கொண்டே இருப்பாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவே சில இடங்களில் வந்து வேகமாக செயல்படணுன்றதுக்காக கொஞ்சம் வந்து வேக வேகமாக எல்லாம் செஞ்சிருவாங்க. அவசர முடிவுகளை எடுத்தது, அவசரமான பல உறவுகளை சேர்த்துக்கினது, அவசரமாக நிறைய நண்பர்களை சேர்த்துக்கிட்டது, நிறைய இடத்துல வந்து இவங்களுக்கே தெரியாமல் சில இடங்கள்ல மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது, பணம் விஷயத்தில் வந்து எந்த விதத்திலும் இவங்க வந்து எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் பணத்தை எல்லாருக்கும் அவங்க யார், எப்படி, அவங்க எதை மாதிரியான ஆட்கள்லாம் தெரியாமல் சில இடங்களில் பணத்தை தூக்கி விரைச்சது, எவ்வளவோ செஞ்சு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இவங்க வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம் இதுதான். இந்த கௌரவத்திற்காகவே நிறைய இடத்துல ரொம்ப ஏமாந்து போனவங்க இவங்க தான். ஏன்னா பேசும்பொழுது இனிமையாகவே இவங்களை தூக்கி வச்சு பெருமையாக பேசுவாங்க, அதை இவங்க நம்பிடுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் வில்லங்கமாகவே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் யார் எப்படி பேசுகிறாங்கன்னு தெரியும். இவங்களுக்கு அது தெரியாது. முகத்துக்கு முன்னாடி என்ன பேசுகிறாங்களோ அதை மட்டும் இவங்க எடுத்துக்கிட்டு அதனாலேயே மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இன்றைக்கி வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு வந்து குரு பகவான் ராசிநாதன், முழுமையாக குரு பகவான் இவங்களுக்கு வந்து இருக்கிறதுனால இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் சிறப்பான வேலைகளாக தாங்க இருக்கும். கல்வி, புத்தகம், புத்தக வியாபாரம், ஹோட்டல்ஸு, அதே போல் பேராசிரியர்கள், அதே போல் வக்கீல், லாயர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுல இவங்கள மாதிரி ஒரு ஆட்கள் இருக்க முடியாது, நேர்மைக்கு சொந்தக்காரர்கள். அதனால் ஜட்ஜி நிறைய ஜட்ஜுகளாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட வேலை செய்யக்கூடியவர்களாக தாங்க இருப்பாங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுடைய சுய ஜாதகத்தில் எதை மாதிரி அமைப்பு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஆனால் இது பொது பலனில் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட பணிகளைத்தான் அவர்கள் மேற்கொள்வாங்க.
அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுப்புகள் எப்பொழுது அதிகரிக்குதுன்னு பார்க்குறீங்களா? 30 வயது, 25லிருந்து 30 வயதிற்குள் பெரிய பாரங்களை சுமக்க வேண்டிய இடத்துக்கு வந்துடுவாங்க. அதற்கு மேல் எப்பொழுதுமே பாரங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு அமைப்பில் வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி அந்த 25 ஆண்டு காலங்கள் ஓரளவுக்கு அமைதியாகவோ நிதானமாகவோ ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதற்கு மேற்பட்டு தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பளுக்களை அதிகமாக சுமக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். குடும்ப பாரங்களை எல்லாம் அதிகமாக சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. அது வேலை செய்யக்கூடிய இடங்களாகவும் இருக்கலாம், குடும்ப பாரங்களாக இருக்கலாம், குடும்பத்தில் நிறைய பொறுப்புகள் எடுத்துக்க வேண்டிய இடமாகவும் அந்த சூழ்நிலை அமைஞ்சிடுதுங்க. இவங்களுக்கு அந்த 30 வயதிற்கு மேலவே பெரும்பாலும் பெரிய பாரங்களாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுடன் எளிமையாகவும் இவங்களால் ஒரு சில நன்மைகளும் நடக்கக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, மீன ராசி. இவங்களுடன் நட்புகளாகவும் இருக்கலாம், உறவுகளாகவும் இருக்கலாம், கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், மனைவிக்கு கணவனாக இருக்கலாம். இதை மாதிரியான உறவுகள் இருக்கும் பொழுது இவங்க அது அவங்க மூலமாக பல ஆதாயங்களை இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தனுசு ராசிக்கு இதை மாதிரியான ராசிகளுடன் பழகும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அவங்களால முன்னேற்றம் தான் இருக்கும். அவங்களால எந்த இடத்துலையும் உங்களுக்கு தோல்விகள் ஏற்படாது. அவங்க இவங்களை ஏமாற்றவே மாட்டாங்க. முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் பல பேரிடம் ஏமாந்திருந்தாலும் இந்த 5 ராசிக்காரர்களிடம் ஏமாற மாட்டாங்க, ஏமாற்றவும் மாட்டாங்க, ஏமாற்றவே மாட்டாங்க. இவங்க உடன் பழகினால் இவங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு ஒரு குடுப்பனை தான். தனுசு ராசிக்கு எந்த கல் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த கல்லோட மோதிரம் போடலாம், இல்லைன்னா நகையாக ஏதோ ஒரு விதத்தில் செய்யலாம். அப்படி இல்லைங்க என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னும் பொழுது அந்த கல்லை மட்டும் தனியாக வாங்கி அதை வந்து ஒரு சின்ன வெள்ளை கலர் துணியில் வச்சு பூஜை அறையில் வச்சுக்கலாம். நிரந்தரமாக நம்ம வீட்டிலே இருக்கலாம் அப்படின்னும் பொழுது பூஜை அறையில் வச்சு தினம்தோறும் நீங்கள் பூஜை பண்ணும் பொழுது அந்த கல்லுக்கும் ஒரு பூஜை காமிச்சிக்கிறது நல்லது. அப்படி இல்லை என் கூடயே இருக்கணும், நான் போகிற இடத்துலலாம் அது இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆண்களாக இருந்தால் ஃபேண்ட் பாக்கெட்டில் அதை வச்சுக்கலாம். அதை எடுத்து நீங்கள் பத்திரமா அந்த துணியோடு மடிச்சுக்கணும். வெள்ளை நிறத்து துணியோடு நீங்கள் மடித்து வைக்கும் பொழுது அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கிற அளவுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். பெண்களாக இருந்தால் பர்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, வெளியே எடுத்துகிட்டு போகிற பர்ஸாக இருந்தாலும் சரி, அதில் மடித்து அழகாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது உங்களோட இருக்கும் பொழுது அதனோட வைப்ரேஷன் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். ஏன்னா நவகிரகங்களும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த கல் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அதே போல் ஒரு வேலை ரீதியாகவும் ஒரு திருமணம் வயது இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இப்பொழுது ராசியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9வது இடத்தில் கேது பகவானும் 3வது இடத்தில் ராகு பகவானும் உங்களுக்கு இருக்காங்க. அதே போல் 5வது இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். இந்த காலகட்டம் வந்து வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏதோ மனசுக்குள்ளனா அந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, அதற்போல ஒரு அமைப்பும் இப்போ வந்து உங்களுக்கு அமையுதுங்க. அப்படி அந்த சூழ்நிலை இருந்து நீங்கள் இடம் வாங்குறீங்க, இல்லை வீடு வாங்க போகிறீங்க, இல்லை வீட்டுக்கு ஏதோ செய்ய போகிறீங்கன்னும் பொழுது அந்த பத்திர விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, அதில் என்ன வில்லங்கம் இருக்குது, வில்லங்கத்தில் எதுவுமே இல்லையா, நல்லபடியாக இருக்கா, நம்ம வாங்குறது கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்குமான்னு பார்த்து அதற்கேற்ற சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் வாங்கணும். அதே போல் நீங்கள் நிலம் வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்கன்னும் பொழுது உறவுகளால் பல தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அவங்க தடை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எங்கே முன்னேறிடுவீங்களோன்னு ஒரு பயத்தோடையே ஒரு பொறாமையோடையே தான் இன்றைய வரைக்கும் செயல்படுறவங்க உங்கள் கூட இருக்கிறவங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே ஏதோ ஒரு உரசல் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குங்க. ஏதோ ஒரு வாக்குவாதம், பிரச்சனை, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் சிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. நிதர்சனமான உண்மையாக யோசித்து கணவன் மனைவி பிரிவுக்கான வழிவகையை செய்யக்கூடாது. முடிந்த வரைக்கும் ஒற்றுமையோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் நன்மையாக இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பக்கத்தில் வந்து நிற்கக்கூடியவர்கள் கணவனாக இருக்கணும், இல்லை மனைவியாக இருக்கணும். அதனால் கணவன் மனைவி இடையே பிரச்சனை வருவதை முடிந்த வரைக்கும் தவிர்ப்பதை பாருங்கள். இதை நீங்கள் சரி பண்ணணும்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நீங்கள் சிறப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு மாதம் போனாலும் சரி, 6 மாதத்திற்கு ஒரு முறை கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. மாற்றம் ஏற்பட்டுடும். கணவன் மனைவி இடையே பிரிவு இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தனுசு ராசி பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வேண்டிய பொருட்கள் எவ்வளோ நாளாக நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்களோ அதெல்லாம் வாங்குறதுக்கான காலம் இருக்குது. வேலை வாய்ப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கான சரியான அமைப்பில் இருக்குதுங்க. அதே போல் ஆண்களாக இருந்தால் சில தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஒரு 5 ஆண்டு காலங்களுக்குள்ள வேலைகளை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாமே வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்போ வேலை தேடி நீங்கள் போகிறத விட சொந்த முயற்சி அதிகமாக பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேராக இருப்பாங்க. சொந்த தொழிலுக்கு மாறி இருப்பாங்க. முதல்ல வேலை எங்கேயாவது செஞ்சிட்டு இருந்தவங்க கூட இப்போ என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லாமல் வேலையை விட்டு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேலையிலிருந்து நீங்கள் வந்திருந்தாலும் இப்போ அந்த வேலையை உருவாக்கும் அமைப்பு உங்களுக்கு வந்து சேருதுங்க. ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரியான மாற்றத்திற்கு தான். யாருக்கும் அடிமை தொழில் செய்யறதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. இன்னொருத்தவங்க கிட்ட போய் நான் வேலை செய்யறதுக்கு நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சு என் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறேன்ற எண்ணம் தான் பெரும்பாலான தனுசு ராசிக்கு இருக்கும். இது இவங்களோட இயல்பான ஒன்று தாங்க. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஏதோ வேலையெல்லாம் இவ்வளோ நாளாக காரியங்கள்லாம் தடைகளாக இருந்தாலும் இப்போ வந்து காரிய சித்தி உண்டாகும். உங்களுக்கு காரியங்கள் எந்த வேலை எடுத்தாலும் அதற்கான முழு முயற்சி செய்தால் மட்டும் போதும், வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏதோ காரியங்கள் தடையாய ஆயிட்டிருக்கு, என்னால் முழுமையாக முடிக்க முடியல, இல்லை காரியமே செய்ய ஆரம்பிக்கவே முடியல, எந்த வேலைகளும் நான் தொடங்க முடியாமல் தவிக்கிறேன் அப்படின்றவங்க சுவாமி மலைக்கு போயிட்டு வரலாம், திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம்.
இந்த இரண்டு கோவிலில் ஏதோ ஒரு கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா பல மாற்றங்கள் ஏற்பட்டுடும். உங்களுக்கான முக்கியமான சில பிரச்சனைகள்லாம் தன்னால் விலகிடும். ஏன்னா தடைகளை எல்லாம் தவிடு பொடி ஆக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் கையில் வந்து உங்கள் பிரச்சனையை ஒப்படைச்சிட்டு வாங்க. அவர் சரியான பிரச்சனைகளுக்கு வழிவகை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழிவகையை செய்வார். அதே போல் நீங்கள் வந்து நெல்லிக்காய் வாங்கிக்கிட்டு வெள்ளிக்கிழமை அம்மன் கோவில், ஏதோ ஒரு அம்மன் கோவிலுக்கு போகலாம். இல்லை பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாள் அவரோட தாயாரம்மா சன்னதியில் அந்த ஐயர்கிட்ட கொடுத்து பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வாங்க. நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேணாம். ஒரு 2 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு அதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டே வாங்க. இது உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பாதத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சுட்டு ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வச்சு தருவார். இந்த மாதிரி அம்மனுக்கு வச்சு கொடுங்க அப்படின்னா அதை வச்சு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து அதை பிரசாதமாக நீங்கள் சாப்பிட்டுட்டே வாங்க. அதாவது இந்த பெரிய நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க, இல்லை பெரிய நெல்லிக்காய், துவர்ப்பு நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க. அது லைட்டாக கொஞ்சம் துவர்ப்பு இதுவாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமிக்கு உரிய கனி. அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு போயிட்டு வெள்ளிக்கிழமையில வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு நெருங்காதுங்க. ஏன்னா கடன் பிரச்சனை தீரத்துக்கான வழிவகையை உங்களுக்கு மகாலட்சுமி செஞ்சிருவாங்க. கடன் ஏற்படாமல் பார்த்துக்குவாங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி விடுவாங்க. இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அம்சம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு பெருமாளை வணங்கிட்டு, ஆனால் முதல்ல நம்ம பெருமாள் சன்னதிக்கு போனாலே நம்ம தாயார் அம்மாவை தாங்க வணங்கணும். முதல்ல தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளை வணங்கணும். அது எந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, பூஜை செய்யணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் போயிட்டு தாயாரை வணங்கி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் பெருமாள்கிட்ட வந்தால் தான் அந்த காரியம் முழுமையாக வெற்றி அடையும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 2 நெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் தாயாரம்மா கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதியில் வந்து வணங்கிட்டு மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு அத்தனை காரியங்களும் முழுமையாக நடைபெறும். இதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 7 வாரம் 9 வாரம் இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கே பல மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க. இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதே போல் எனக்கு அதிகமாக பிரச்சனை இருக்குங்க, இந்த கோவிலுக்கெல்லாம் போகிறேன், எல்லா விஷயமும் பண்ணுறேன், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் எந்த காரியங்களுமே செய்ய முடியல, நான் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரை காமிச்சு வேற என்ன எல்லாம் செய்யணும். ஏன்னா நான் இது பொது பலனாக சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு தசா புத்தி சரியாக இல்லாமல் இருக்கலாம், ஏதாவது ஒரு கிரகங்கள் ஏதோ ஒரு இடத்தில் மாற்றம் ஏற்பட்டிருந்தாலும் அதை அவங்க சொல்லுவாங்க. சரியான ஒரு வழிவகை செய்யும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் முயற்சியை எந்த காலத்திலும் கைவிடக்கூடாது. முயற்சியோடு இவ்வளோ நாள் எப்படி முயற்சியோடு இருந்தீங்களோ அதே போல் செயல்படணும். அதே போல் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்த எண்ணங்களாக இருக்கணும்.
ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்க, டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது, எரிச்சலாக இருக்கிறது, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்புகளை தொடர்ந்து அனுபவிக்கும் பொழுது நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே மாறி போயிடும், செயல்கள் எல்லாமே மாறி போயிடும். ஏன்னா தொடர்ந்து நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ரொம்ப வருடங்களாகவே பல பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் வந்து ஆளே வேறு மாதிரி இருப்பீங்க. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ மாற்றம் தெரியுதுன்னு. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல இருந்த மாதிரி மறுபடியும் நீங்கள் வர முயற்சி பண்ணணும். எல்லா சிந்தனைகளையும் சரியான அமைப்புக்கு எடுத்துகிட்டு வரணும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் சரியாகிடும்ன்ற நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க, மாற்றங்கள் ஏற்பட்டுடும். அதே போல் ஏதாவது ஒரு செயல் செய்து தான் ஆகணும் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அப்போ என்ன பண்ணுவீங்க, நான் முதலீடு எதுவும் பண்ண மாட்டேன், நான் எதுவும் செலவு பண்ண மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளை முன்னிறுத்தும் பொழுது இப்போ வரக்கூடிய நன்மைகளோ இல்லை வரக்கூடிய முன்னேற்றங்களோ உங்களுக்கு தடைப்பட்டுடும். ஒரு சில பெரிய முயற்சிகளுக்கு வேணால் நீங்கள் வந்து பயப்படலாம். சின்ன சின்ன விஷயங்களை இறங்கி தான் செஞ்சு ஆகணும். முன்னேற்றத்திற்கான வழிவகையை நீங்கள் தேடித்தான் ஆகணும். எல்லாத்துக்கும் கிரகங்களும் நேரங்களும் காரணமாகவே முடியாது. சில இடங்களில் உங்களுடைய முயற்சி சரியாக இருக்காது, இல்லை உங்களோட எண்ணங்கள் வேறுபாடாக இருக்கலாம், செயல்பாடுகள் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து தவறான செயல்களாக மாறலாம், இல்லை நேரம் அந்த நேரத்துக்கு செய்யாமல் வேறு நேரத்துக்கு ஏதோ ஒன்று செய்யும் பொழுது அதற்கான பலன் வேறு பலன்களாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் நீங்கள் ரொம்ப பிரில்லியண்ட்டாக யோசித்து முடிவு பண்ணணும், யோசிக்கணும், புத்திசாலித்தனமாக யோசித்து எதை செய்யணும், இந்த நேரம் நம்ம எதை பண்ணணும், எதற்கு வந்து முழு முயற்சி போடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு, அதே போல் அதிகமான முதலீடுகள் இல்லாமல் ஏதோ சிறிய அளவு நம்மளால் முடிஞ்சது, உங்கள் கைக்குள்ளே இருக்கிற பணம், கடன் வாங்காமல் சில பணங்களை நீங்கள் செய்ய முடியும், பணங்களை போட்டு ஏதாவது தொழில் தொடங்க முடியும்னா நிச்சயமாக அதிகமான வேலைப்பாடுகள் இல்லாமல் ஓரளவுக்கு நிரந்தரமான அமைப்பில் உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத சிந்திச்சு நீங்கள் அதில் வந்து இறங்கி செய்தால் வெற்றி அடையலாங்க. அதன் மூலமாக நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களால் பெரிய முயற்சி பண்ண முடியுங்க. இப்போ சின்னதாக ஆரம்பிக்கிற ஒரு சில விஷயங்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு பெரிய முயற்சிகளாக இருக்கும், பெரிய பலன்களாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அம்சம் கிடைக்கும். அதனால் இப்போ என்ன செய்யணும், இந்த டைம் நம்ம என்ன பண்ணணும், எவ்வளோ பண்ணணும், நம்மளோட முயற்சி என்ன பண்ணணும்னு நீங்கள் கரெக்டாக நீங்கள் அதை முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அப்போ தான் நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க மாற்றம் வரும். ஒரே நாள்லேயோ ஒரே மாதத்துலேயோ நமக்கு எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது, அப்படியே இருக்க மாதிரி தான் இருக்கும். நமக்கே தெரியாமல் சில நன்மைகள் நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும், நிறைய நன்மைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு நன்மைகள் நிறைய வரணும்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால தொடர்ந்து நீங்கள் உங்கள் முயற்சியில் மட்டும் தவறாமல் இருக்கணுங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்கள் என்ன இடத்துல இருக்கீங்க, எவ்வளோ இருக்குது, எதை மாதிரியான அமைப்பில் இருக்கோம், நம்ம பொருளாதாரத்தில் எந்த இடத்துல இருக்கோம், நம்ம கூட இருக்கிறவங்க யாருங்கிறத சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக உங்கள் சுய பரிசோதனையை செஞ்சுக்கிட்டாலே நீங்கள் எதை மாதிரியான முடிவு எடுக்கலாம்னு உங்களுக்கே தோணிடும். அதே போல் எந்த வேலை செய்யலாம், எந்த வேலை செய்தால் நமக்கான மாற்றங்கள் கிடைக்குன்ற அளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மாறுதல் ஏற்படணும்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் சரியாக பயன்படுத்த வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. அதே போல் நினச்சிக்கிறீங்க, ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் கடந்து வந்த காலங்கள் எல்லாம் ரொம்ப கடினமான காலம், அதனால் எனக்கு இனிமேல் எந்தவித நல்லதும் நடக்காது, அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணத்தையே திருப்பி திருப்பி ஏற்படுத்திக்கிறீங்க. நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கஷ்டம் இருந்தாலும் பல குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு நன்மையாக தான் நடக்கும். அந்த புரிதல் உங்களுக்கு வரும்பொழுது தாங்க தெரியும். சில இடங்கள்ல படாத பாடுபட்டிருப்பாங்க. அந்த பாடுகள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிறதுக்கு தான் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. அது வலிக்கும் தான், கஷ்டம்தான் தெரியுது, எல்லாருக்கும் நடக்கிறதா அது. எல்லாருக்கும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் மனித பிறவிகளாக இருக்கும் பொழுது ஒரு சில இடங்களில் நாம் பிரச்சனையை ஏற்படுத்திக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிடுது. அதனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலமாக தான் இருக்குது. அதில் நீங்கள் தான் வந்து மறுபடியும் முயற்சி பண்ண ஆரம்பிக்கணும். அதே போல் அந்த எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக வரணும். என்னால் முடியும், இந்த ஒரு பிரச்சனை இல்லை, இனி வரக்கூடிய காலங்கள் என் காலம்ன்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டிய இடம் இதுதான். ஏன்னா நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தனுசு ராசிக்காரர்கள் சாதாரண ஆட்களே கிடையாதுங்க. எத்தனையோ இடங்களில் நிறைய நன்மைகளுக்கு அவங்க தாங்க விதையாக இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்கள் சோர்ந்து போயோ தோண்டு போயோ எந்த இடத்துலையும் உட்காரக்கூடாது. திருப்பி திருப்பி அவங்களால நிறைய நன்மைகள் இந்த உலகத்திற்கு நடக்க வேண்டியது இருக்கும் பொழுது திருப்பி ஏன் நீங்கள் அதை சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காரீங்க? உட்காரவே உட்காராதீங்க. எப்பயும் நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் ஆக்டிவாக இருந்தாகணும். ஏன்னா தனுசு ராசியால் மட்டும்தான், எத்தனையோ ராசிக்கு நானும் பலன் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனையோ ராசிக்காரர்களுக்கு இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறோம். ஆனால் தனுசு ராசியை மட்டும் ஏன் குறிப்பிட்டு நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் பல பேர்கள் வாழ்வாங்க. உங்களோட எண்ணத்தாலையும் உங்களோட செயலாலையும் மற்றவர்கள் நல்ல இடத்திற்கு வர வேண்டிய பொறுப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா உங்கள் குணம் அப்படி. குரு உங்களுக்கு ராசிநாதனும் பொழுது உச்சத்தில் இருப்பவங்க நீங்களாம். சாதாரண ஆட்களாக இருந்து கடைசியில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் ஒரு வாய்ப்பை தேடி நீங்கள் அலையவும் கூடாது. உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கும் உருவாக்கி கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் நல்லபடியாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கணும். ஏன்னா காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காமல் நீங்கள் கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். நிஜமான ஒரு நிதர்சனமான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள், உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை ஏற்படக்கூடிய காலகட்டம். இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் நிர்ணயிச்சுக்கணும். இதை மட்டும் வீணாக்குனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்பி இந்த காலகட்டம் கிடைக்காமலே போயிடும். முடிந்த வரைக்கும் நமக்கு கையில் கிடைக்கிறத கரெக்டாக எடுத்துகிட்டு போகிற ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இருந்தாலும் பிரச்சனைகளால் அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கலாம். மறுபடியும் உங்களுடைய சுயரூபம் என்ன, உங்கள் சுய குணம் என்ன, நீங்கள் யாருங்கிறத உணர்தலோடு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்ததை விட பல மடங்கு மாற்றம் ஏற்படுங்க. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது, நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது.